அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். எல்லாருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மி காலையில் நைட்டு வந்துட்டு ரொம்ப நேரம் வரையும் தூங்கவே இல்லை. மூக்கு அடைக்குது, சளி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. சரி பாவம் பிள்ளை வந்துட்டு நம்ம பைக்கில் கூட்டிகிட்டு போயிடலாம், நேரத்தில் எழுப்ப வேணாம் அப்படின்ட்டு எட்டு மணிக்கு எழுப்பி குளிக்க வச்சுனா மறுபடியும் போய் படுத்திருக்கேன். லன்ச் வந்துட்டு அம்மிக்கு வெற்றிகரமாக கட்டியாச்சு. ரசம் சாதம். நைட்லாம் சளி பிடிச்சிருக்குன்னு சொன்னால் ரெண்டு நாளாக ஒரே நான்வெஜ்ஜா, அதனால் ரசம் சாதம் வச்சிட்டேன். தொட்டுக்கு வந்துட்டு உருளைக்கிழங்கு. இது வந்துட்டு மங்குஸ்தான் பழமா, இல்லை இல்லை dragon fruit, sorry dragon fruit வேணும் ஸ்நாக்ஸ்க்கு அப்படின்னு கேட்டானா வாங்கி கட் பண்ணி வச்சாச்சு. அது வந்துட்டு எனக்கும் வந்துட்டு இன்றைக்கி ரெண்டு நாளாக நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டேன். ப்ளவுஸ்லாம் தைக்கணும்ல, அதனால் இன்றைக்கி எனக்கு லைனிங் ப்ளவுஸ் வாங்குகிற வேலை இருக்குது கடைக்கு. அதனால அம்மியையும் வந்துட்டு ஸ்கூலில் விட்டுட்டு அப்படி லைனிங் கிளாத்தும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மியை நானே பைக்கில் இன்னைக்கு கூட்டிகிட்டு போகிறேன். வேன் ஏற்றல, லன்ச் ரெடி ஆயிடுச்சு, எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி நம்ம வீடியோ அம்மியை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி சாப்பாடு வந்துட்டு நேற்று கோழி குழம்போடு சேர்த்து சாப்பாடும் சேர்த்து கொண்டு வந்துட்டாங்களா தம்பி வீடு. அதனால நம்ம வீட்டில் சமைச்ச சாப்பாடு அப்படியே மீதமாயிடுச்சு. இதை என்ன பண்ணுறது, அதை அப்படியே சும்மா விடக்கூடாதுல்ல, வடகம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு தம்பியை கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி இதை அரைச்சி வச்சுட்டு போனால் லைனிங் கிளாத்து எல்லாம் கடையில் வாங்கிட்டு வந்துட்டு அப்புறமா மாடியில் போயிட்டு வடகத்தை போட்டுட்டு நம்ம மற்ற வேலையை பார்க்கலாம், தைக்கிற வேலையை. நான் எப்படி வடகம் போடுறேன் அப்படின்றத காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சாதத்தை வந்துட்டு வடிகட்டிக்கலாம். புளிய முடியாது, தண்ணியோடு சேர்ந்து புழிஞ்சாக நமக்கு புளியறதுக்கு வாட்டம் வராது. அதனால் அந்த மாதிரி இதில் போட்டு வடிகட்டிட்டோன்னா இங்கே பாருங்கள், வடிகட்டிட்டோம்னா நல்லா வடிஞ்சிரும். அப்படியே புழிஞ்சு புளிய கூட தேவையில்ல, அப்படியே நம்ம ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். கொஞ்சமாக இருந்தால் கூட சாப்பிட்றலாம். இது சாப்பிட்லாம்னா இதை சாப்பிட்லாம்னா மூணு நாளைக்கு வச்சு வச்சு சாப்பிடணும் போல், வேறு வழியே இல்லை. அதெல்லாம் சரி வடகமே போட்டுருவோம் அப்படின்ட்டு இப்படி தண்ணி வடிஞ்சிக்கிட்டு இருக்கட்டும், அரைச்சிட்டு வந்துடுறேன்.
சாதம் ஃபுல்லாக வந்துட்டு அரைச்சி வச்சுட்டு வந்துட்டேன். இதில் இருக்கட்டும். இது கூட ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். மசாலா வந்துட்டு அரைச்சிக்கலாம். இஞ்சி வந்துட்டு கட் பண்ணி கொஞ்சமாக, அதுக்கப்புறம் பச்சை மிளகா காரத்துக்கு கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கலாம். சீரகம், கருவேப்பிலை கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கலாம். இதை இப்போ வந்துட்டு அரைச்சிட்டு நம்ம அந்த இதோட சேர்த்துக்குவோம் சாதத்தோட. அரைச்சாச்சு. இது வந்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சி அப்படியே அதில் போட்டுட்டு, ஏற்கனவே வந்துட்டு நான் நைட்டு தண்ணி ஊற்றி வைக்கல, சாதத்தில் வந்துட்டு உப்பு போட்டு தான் வச்சேன். அதனால் உப்பு வந்துட்டு சரியாக இருக்குது, போட தேவையில்ல. கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சுட்டு ஸ்கூலில் போய் அம்மியை விட்டுட்டு லைனிங் கிளாத்லாம் வாங்கிட்டு வந்துட்டு மாடியில் போய் இந்த வடகத்தை போட்டுக்கலாம். சும்மா அப்படியே கையில் பிடிச்சி பிடிச்சி வச்சா போதும். இந்த மழை காலத்தில் பனி காலத்தில் வடகம் போட்ட ஒரே ஆள் நம்மளாக தான் இருப்போம். என்ன பண்ணுறது, வேஸ்ட் பண்ண மனசோலே. அம்மி வந்துட்டு கிளம்பிட்டான். அம்மி வா அம்மி. வாயில் வச்சு பார்த்தேன், மிளகா நிறைய போட்டிருக்கனால காரம் தூக்கலாகவே இருக்குது.
என்னது?
வடகம் இப்போ வந்து மாடியில் போடும். மாடியில் போய்
ஆ
அப்படி கொலக்கட்டை மாதிரி ஒட்டி ஒட்டி வச்சோம்னா வெயில் அடிச்சா காயட்டும், இல்லாட்டி இருக்கட்டும்.
ஆ
அம்மி வந்துட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். நானும் வந்துட்டு இது ஃபுல்லாகவே கலந்துட்டே வந்து வந்து தான் போடணும். நானும் போயிட்டு லைனிங் கிளாத் வாங்கிட்டு அம்மியை விட்டுட்டு வர்றேன்.
அம்மா அந்த ஃப்ரிட்ஜை காமியலாம். நம்ம அந்த இந்த ஃப்ரிட்ஜை காமிச்சிட்டு இது டைலாக் சொல்லுவோம்.
ம் நேற்று அம்மி ஒரு ஸ்டிக்கர் வாங்கிட்டு வந்தானா, அது நான் சொன்னேன் குடு ஃப்ரிட்ஜில் இப்படி ஒட்டிக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். ஒட்டிட்டு இந்த இடத்த நான் தான் செலக்ட் பண்ணி ஒட்டிட்டு நான் என்ன தெரியுமா சொன்னேன், என்னை தாண்டி யாராக இருந்தாலும் என்னை தாண்டி தான் உள்ளே வரணும் அப்படின்னு. இந்த இதுக்கிட்ட சாவிக்கிட்ட இருக்கனால அதை காமிக்க சொல்கிறான் அம்மி. சரி ஓகே, நாங்கள் போய் நாங்கள் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம், போயிட்டு வரோம்.
பாய்.
கீழே பாய் விரிச்சிட்டு மேலே வந்து சால் போட்டுட்ருக்கேன். இந்த எண்ணெய் கவரில் வச்சு புழிஞ்சு விடலாம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி வச்சேனா அது ஒன்றும் செட் ஆகலை, டைம் ஆகும் போல். வெயில் வேறு மண்டே புழக்குது. அதனால் வந்துட்டு எண்ணெய் கவரில் வச்சு புளியலாம் அப்படின்னு சொல்லி புழிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அடடா, என்ன ஒரு அருமையாக வருது, நானே எதிர்பார்க்கலையே. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு கடைசி பாக்கெட்டு.
அவ்வளோதான், முடிஞ்சு. வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். அடாடாடாடாடா, என்ன ஒரு வெயிலுங்க பாருங்க. வேர்த்து ஊத்துது, காஞ்சு கருவாடா போய் வந்துட்டு. மாடியில் வேற வேலை பார்க்குறாங்க, பேசவே முடியல, ஒரே சவுண்டு. சரி வாய்ஸ் ஓவராக கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வடகத்தை புழிஞ்சு விட்டுக்கிட்டு இருக்கேன். வேலை பார்க்குறவங்க பூரா என்னடா அந்த பிள்ளை வடகம் புளியறதுக்கு கேமரா கையும் ஸ்டாண்டோட இருக்குன்னு சொல்லிட்டு ஆன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படி இப்படி வச்சுனா ஆத்தி அடிக்கிற வெயிலுக்கு இதுக்கு மேலே தாங்காது சாமி அப்படின்ட்டு மறுபடியும் கீழே வந்துட்டு எண்ணெய் கவர் எடுத்துட்டு புழிஞ்சு விட்டு வந்துட்டே ஒரு வழியாக. ஓகே, நம்ம வந்துட்டு வெற்றிகரமாக மீதி இருந்த சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணாமல் வடகம் புழிஞ்சாச்சு. மீதி உங்கள் வீட்லேயும் சாப்பாடு இருந்தால் இந்த மாதிரி கருவேப்பிலை, இஞ்சி, சீரகம், பச்சை மிளகா எல்லாம் போட்டு இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி போட்டு இதே மாதிரியே புழிஞ்சு விட்டு சாப்பாடு சாம்பார் ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் அந்த வடகம். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நான் லைனிங் கிளாத் வாங்கிட்டு வந்த மாதிரி இருக்குது. நான் போய் ப்ளவுஸ் கட் பண்ணணும், தைக்கணும். வீடெல்லாம் இன்னும் ஒரு வேலை பார்க்கல, வீடெல்லாம் கூட்டணும், எல்லா வேலையும் நான் பார்க்க போகிறேன். இந்த நாள் இனிய நாளாகாமல் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா சொல்ல மாட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.